இப்போ இதுலேயே அலங்காரங்களுக்கு வாங்களே, டெக்கோர் பண்றதுல அலங்காரங்கள்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா, சில அலங்காரங்கள் அங்கீகரிக்கக்கூடிய வரைவிலக்கணமா நம்ம சொல்லல. சில அலங்காரங்கள் சாதாரண அலங்காரங்களா இருக்கலாம், ஒரு welcome பண்ற ஒரு அலங்காரமா இருக்கலாம், பெரிய வீண் விரயங்கள் இருக்கலாம். அதை பார்த்தா டாம்பிகமா வசதியா விளங்கு. மொத்த செலவே பத்து பதினாயிரம் பேத்திங்க, அவருக்கு அது ஒரு இது இருக்கு. அலங்காரம் இஸ்லாத்துல என்ன நிலைப்பாடு? அப்ப இது வரணும் எதுல தெரியுமா? இல்லைன்னா அலங்காரம் வீண் விரயத்தெல்லாம் வரணும் சட்டப்படி. அலங்காரம் உனக்கும் பிரயோசனம் இல்லை, எனக்கும் பிரயோசனம் இல்லை, அதான் அலங்காரம். ரெண்டு பேருக்கும் பிரயோசனம் இல்லாத ஒன்று தான் அலங்காரம். அப்ப இதுக்குள்ள வரணும் டிரெக்ட்லி வீண் விரயத்தை. ஏன்னா அங்கே வரைவிலக்கத்துக்கு நம்ம என்ன சொன்னோம்? உண்ட தேவையை நிறைவேற்றக்கூடிய அளவிலான செலவு மேக்சிமம் போனாலும் வீண் விரயம் இல்லை என்றோம். இதுல ஏண்ட தேவை நிறைவேறல, அவன்ட தேவை நிறைவேறல அலங்காரத்துல. ஸோ அலங்காரம் வந்து அப்ப ஹராமட லிஸ்ட்டுக்கு தான் என்ன செய்யணும், போகணும். அசல்ல வந்து அலங்காரங்கள் ஹராம். அது ஒரு ரூபா செலவழிச்சாலும் வீண். புதா லைட்டுன்னு போடப்பட்டிருக்கேன்னு வைங்களேன், ஒரு திருமணத்தை சுற்றி லைட்டு சின்ன சின்ன லைட்டாக போடப்பட்டிருக்கு, மொத்தமே பத்தாயிரம் போயிருக்கும், ஒரு ஐயாயிரம் போயிருக்கும். ஆனால் அது அலங்காரம், உனக்கும் பிரயோசனம் இல்லை, அவனுக்கும் பிரயோசனம் இல்லை. அப்போ அலங்காரம் சம்பந்தமா நிலைப்பாடு ஒன்று வரணும். இஸ்லாம் அலங்காரத்தை ஓரளவில் அனுமதிக்குது. இஸ்லாம் வந்து அலங்காரத்துக்காக செலவழிப்பதை, அலங்காரத்துக்காக என்ன கொஞ்சம் கூட்டுவதை ஓரளவுக்கு அனுமதிச்சு. அது குறிப்பாக பெருநாள் நாள்களில், திருமண நாட்களில், அதே போல கணவன் மனைவிக்காக இந்த மாதிரி இடங்கள்ல அலங்காரங்களை இஸ்லாம் அனுமதிச்சு. சில இடங்கள்ல இஸ்லாம் அலங்காரங்களை அனுமதிக்கவே இல்லை. ஆடைகள்ல விளங்கிட்டா அவன்ட அவ அவனுடைய அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள்ல அலங்காரங்களை இஸ்லாம் என்ன செஞ்சு அனுபவிச்சு. ஜீனா அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த அலங்காரத்தை இஸ்லாம் அனுபவிச்சு அந்த அதை அனுமதிச்சு. அப்ப இந்த அனுமதிச்சிங்கன்னு விளங்கிட்டோம்டா அசில்ல எங்க இருக்கணும்? அது அசில் அது வீண் விரயம் தான் நிக்கணும். அனுமதிச்சிங்கன்னா எந்த அளவுல அனுமதிச்சிங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே, தண்ட ஆடை தண்ட செருப்பு அழகா இருக்குன்னு ஒருத்தர் விரும்புறாரு. சரியா? அலா இப்ப இதுல ஒரு விளங்கு, அலங்காரம் வேற அழகு வேற அப்படின்னு சொல்லுவாங்க. இதா அழகு அலங்காரம் வேற வேற தான் மொழியில சில இடங்கள்ல வித்தியாசமா சொல்லணும். ஆனா அழகும் அலங்காரம் பல இடங்கள்ல என்ன ஒன்றுதான். அல்லாஹ் தஆலா ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், ஒவ்வொரு பள்ளிகளிலும் உங்கள் அலங்காரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்றது ஆடை உடுக்கிறது தான், ட்ரெஸ் பண்றதை தான் என்ன செய்றாங்க அதுல சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா அதான் சொல்றான். எனவே அந்த அடிப்படையில ஒரு அலங்காரம் என்று எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அலங்காரம் அசல்ல கூடாதாக இருந்தாலும் அது வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல இஸ்லாம் என்ன செஞ்சு அனுமதிச்சுக்கின்றதுல இந்த ஹதீஸ் என்னது, ஆடை செருப்பு அழகா இருக்குன்னு ஒருத்தர் விரும்புறாரு, அது பெருமையானு கேட்டதுக்கு என்ன இல்லை அப்படின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொல்றாங்க.